Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 59 CS 2304 Bolero pickup Max 1.3 latest cabin. வண்டி வந்து 2023 மாடல், ஆறாவது மாதத்து வண்டி. வண்டி வந்து 6 மாதம் தான் ஆகுது. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 16 மாதமும் இன்சூரன்ஸ் 4 மாதமும் இப்போ உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்த டயரு கம்பெனி டயர் அப்படியே இருக்குது. எல்லாமே ஒரு 70-80% வரைக்கும் இருக்குது பாருங்கள். லேட்டஸ்ட்டு கேபின் வண்டி. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து என்ஓசி கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி எடுக்கிறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி வந்து லேட்டஸ்ட்டு வண்டி. வண்டியில் செக் பண்ணுற அளவுக்கு எந்த குறையும் இல்லை, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். புது தொட்டி அப்படியே இருக்குது. எந்த வித லோடுமே ஓட்டல, அந்தளவுக்கு புதுசாக இருக்குது பாருங்கள். சைடு ஆங்கிள் புது தொட்டி அப்படியே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 8,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நேரில் வந்து பேசினா தான் எது ஒன்றுமே ஆகும். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 7.5 லட்ச ரூபாய் வரைக்குமே நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ஒரு 60-70,000 ரூபாய் கட்டினாவே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஸ்டெப்னிலாம் கழட்டவே இல்லை, அந்தளவுக்கு புதுசாக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். புது வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருந்து சைடு ஆங்கிள் கட்டின மாதிரி இருக்குது. இன்சைடு பார்த்துக்கலாம். சீட்டெல்லாம் பாருங்கள், கார் மாதிரி புது கேபின், லேட்டஸ்ட் கேபினு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். வெறும் 6800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து அந்தளவுக்கு ஓட்டமே இல்லை. புது வண்டி வாங்குகிற கண்டிஷன் தான் உங்களுக்கு. வண்டி வந்து 2023 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். FC 16 மாதம், இன்சூரன்ஸ் ஒரு 4 மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. டயர் எல்லாமே கம்பெனியில் அந்த டயர் அப்படியே இருக்குது. ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை, புதுசாக இருக்குது.
வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ரேட்டு வந்து ஒரு 8,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 7.5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும், சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.